யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் சூரிய கிரகணத்தை பார்க்கக்கூடியதாக இருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வடக்கு அமெரிக்காவை நேற்று கடந்து சென்ற பூரண சூரிய கிரகணத்தை மில்லியன் கணக்கான மக்கள் கண்டுகளித்துள்ளனர். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவிலான பாதையில் சந்திரன் பயணித்து பூமியின் பார்வையிலிருந்து சூரியனை முழுமையாக மறைக்கும் போது பூரண சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. ஐக்கிய அமெரிக்காவில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு மில்லியன் அளவிலான மக்கள் நேற்று ஏற்பட்ட இந்த பூரண சூரிய கிரகணத்தை முழுமையாகவும் ஏனையோர் பகுதியளவிலும் காணக்கூடியதாக இருந்தது. இந்நிலையில் பெருமளவிலான மக்கள் பூரண சூரிய கிரகணத்தை முழுமையாக பார்ப்பதற்காக குறிப்பிட்ட பகுதிகளில் ஒன்று கூடியுள்ளனர். வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இந்த சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை பார்க்கும் என்று நாசா அறிவித்திருந்தது. அத்துடன் அமெரிக்க நாட்டில் இதுபோன்றதொரு அரிய சூரிய கிரகணம் மீண்டும் இரண்டாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டளவிலேயே ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சூரிய கிரகணத்தினை டெலஸ்கோப் மூலமாக இலங்கையில் உள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.